நேரில் இந்த ஆஸ்மா வியாதியை பற்றி உங்கள்கிட்ட நான் பகிர்ந்து கொள்ள நினைக்கிறேன். எங்களுடைய மருத்துவ பாடத்திட்டத்தில் உள்ள புக்கில் ஆஸ்துமாவுக்கு மட்டும் என்ன போட்டிருப்பான்னா, the patient dies at his every பிரெத்னு போட்டிருப்பான். ஒவ்வொரு தடவை மூச்சு விடும் போது அவன் சாகுறான். இதை விட கொடுமையாக ஒரு புக்கில் எழுதவே முடியாதுங்க. ஈவன் கேன்சர் கூட அந்த வார்த்தை போட்டிருக்க மாட்டாங்க, ஆஸ்மா பேஷண்ட்டுக்கு அந்த வார்த்தை போடுவாங்க. அதுக்கு என்ன காரணம் சார்? ஒரு மனுஷன் உயிரோட ஒரு வாழ்றதுக்கு மெயினாக நான் ஸ்டாப்பாக பண்ண வேண்டியது ஒன்று என்னென்னா மூச்சு விடணும். Very simple. அந்த மூச்சு விடுறதுலேயே பிரச்சனை வந்தால் அவங்க எவ்வளோ கொடுமை பாருங்க. எப்படின்னா உடம்புக்கு மூச்சு விட்டே தீரணும். ஆனால் ஆஸ்மா வியாதியில் மூச்சு விட முடியாது. அப்போ அவங்க எவ்வளோ கஷ்டப்படணும் பாருங்க. இந்த வைத்தியத்துக்குங்க இது வரைக்கும் ஒரு முழுமையான ஒரு வைத்தியம் சொல்லப்படலை மிச்ச சயின்ஸில். இப்போ நான் வந்துங்க கும்போணத்தில் மேலக்காவிரின்ற இடத்துல நான் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்த காலகட்டங்களில் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா அட்ரினல் ஒரு ஊசி இருக்குது, இன்னொன்று அமினாஃபில்னு ஒரு ஊசி. இந்த ரெண்டு ஊசியில் யாருக்கு எது போடணும்னு தெரியும் எங்களுக்கு. அந்த போட்டிங்கன்னா அந்த அட்ரினா ஆஃப் சிசி தான். ஆஃப் சிசி நீங்கள் போட்டிங்கன்னா அப்படி கஷ்டமாக வர்றவங்க அப்படியே மந்திரம் மாதிரி நல்லாயிருவாங்க. நீங்கள் சொன்னால் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. மேலக்காவிரில் எங்கள் பேஷண்ட் எல்லாருமே ஐயா அந்த மந்திர ஊசி போடுங்கன்னு தான் சொல்லுவாங்க. 1978 நான் வைத்தியம் பண்ணும்போது அப்படி சொல்லிட்டு தான் வருவாங்க எங்கிட்டே ட்ரீட்மெண்ட்டுக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை போட்டிங்கன்னா ஒன்றும் இல்லை. ஆனால் அதை திரும்ப வராமல் என்னால் பண்ண முடியாது. அப்போ ஒவ்வொரு தடவை கஷ்டப்பட்டு வரும்போது எனக்கு மனசு வலிக்கும். என்னடா இது காசு வாங்குறோம், முழுமையாக அதை குணப்படுத்த மாட்டேங்கிறோமே. அப்போ இது இன்னைக்கு வரைக்குங்க அது அப்படி தான் இருக்கும். இதில் எனக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியாதனால, வைத்தியம் இல்லாதனால ஏற்பட்ட வலினால் நான் வந்து அக்குபஞ்சர் போனதுக்கப்புறம் பார்த்தா அக்குபஞ்சரில் என்னுடைய ஆச்சரியமான விஷயம், 4 வகையான ஆஸ்மா சொல்கிறாங்க. ஆஸ்மாவில் 4 வகைகள் இருக்குது. ஒவ்வொரு வகைக்கும் பாயிண்ட் இருக்குது. இப்போ எவ்வளோ அழகு பாருங்க. இப்போ என்னுடைய பதில் தெரியாத நிறைய கேள்வியை அக்குபஞ்சரில் சொல்லி கொடுத்தாங்க. எப்படின்னா, நீங்கள் ஆஸ்மா பேஷண்ட்டை பாருங்க, அது இருமிக்கிட்டே இருப்பாங்கங்க, ஒன்றுமே வராது. கடைசியில் ஒரு சின்ன அரிசி மாதிரி டப்புன்னு வெளியே விழுகும், கம்ஃபர்டபுள் ஆயிடுவாங்க. சிலதில் பார்த்தீங்கன்னா கோலம் வந்துக்கிட்டே இருக்கும், கையில் ஒரு ஜார் வச்சிருப்பாங்க, அதை துப்பிக்கிட்டே இருப்பாங்க. ஆஸ்மா ஒன்று இப்படி வரணும், இல்லை அப்படி வரணும், அப்போ இது எப்படி, இது ஒன்றுமே புரியாது எங்களுக்கு. ஆனால் அக்குபஞ்சர் வைத்தியம் இல்லை ரொம்ப அழகாக சொல்கிறாங்க, ஹீட்டு இருந்தால் பாலை ஹீட் பண்ணால் பால் கோயிடும். அப்போ அளவுக்கு அதிகமாக ஹீட் இருக்கும்போது என்ன ஆகிடும்னா அது எல்லாமே அந்த உள்ள உள்ள நீர்ப்பசம் எல்லாமே வந்து கட்டி ஆகிடும். அது போய் நடுவில் மூச்சு குழாயில் இருந்துக்கிட்ட எப்படி மூச்சு விட முடியும்? அப்போ இவன் மூச்சை வச்சு இருமி இருமி பார்த்தா அந்த கட்டி எப்போ வெளியே வந்து விழுகுதோ அதுதாங்க அரிசி மாதிரி உள்ளது. சில கண்டிஷனில் என்ன ஆகும்னா அளவுக்கு அதிகமாக அந்த சளி ப்ரொடியூஸ் ஆகிடும். அப்போ அது வெளியே கொட்டிக்கிட்டே இருக்கும். இதுதான் அந்த கையில் இது வச்சிருக்காங்க. இப்படி அழகாக ஒன்று ஒன்றுக்கும் எங்களுக்கு வித்தியாசம் தெரிறதுனால எங்கள் வைத்தியம் முறை இது ரொம்ப சிம்பிளாக சொல்லுதுங்க. இப்பேற்பட்ட வைத்தியம் இல்லை நாங்கள் நினைச்சிட்டு இருக்க ஒன்றும் கூட அழகான வைத்தியம்னா டெய்லி அரை மணி நேரம் அக்குபஞ்சர் வைத்திய முறை. அது மாதிரி 15 நாள். இந்த 15 நாளில் சண்டே வர வேண்டியதில்லை, நீங்கள் ஒரு 3-4 நாள் பிரேக் எடுத்துக்கலாம், 5-6 நாள் பிரேக் எல்லாம் பார்த்துங்க. அது மாதிரி 4 தடவை போட்டிங்கனாங்க கண்டிப்பாக இதனுடைய வேகமும் வீரியமும் வர்ற டைம். இப்போ 4 நாளைக்கு ஒரு தடவை வந்துச்சுன்னு வச்சுங்க, அது 10 நாளைக்கு ஒரு தடவை வரும். ஒரு தடவை வந்தால் ரொம்ப கஷ்டப்பட்டதுன்னா அடுத்து கம்மியாகும். இந்த 60 நாளைக்கு அப்புறம் ஒன்று விட்டு ஒரு நாள் போட்டிங்கன்னா முற்று முடிய நல்லாயிரும். நான் மேக்ஸிமம் 90 நாளைக்கு மேலே யாருக்கும் போட்டதே இல்லைங்க. இதில் பெஸ்ட்டு திங் என்னன்னா அதுக்கப்புறம் வராது. நான் சொல்கிறேன் சார், லைஃப் ஸ்டைல் அது மட்டும் நீங்கள் கேட்கணும். சார் ஒரு அல்சர் இருக்குது, நான் ஆத்துறேன், அதோட என் வேலை முடிஞ்சிருச்சு, மறுபடியும் நீங்கள் இடிக்காமல் இருக்கணும். கீழே விழுந்தீங்கன்னா மறுபடியும் புண்ணாக தான் செய்யும். அது மாதிரி இந்த வைத்திய முறைகள் எப்பயுமே நாங்கள் எது நீங்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்கிறோமோ அந்த வாழ்க்கை வழிமுறையை நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா திரும்ப வரவே செய்யாது. ஆஸ்மாக்காரங்களுக்கு முற்றுமுடிய ஒரு அருமையான வைத்திய முறைன்றது அக்குபஞ்சர் தாங்க. இப்போ நீங்கள் மூச்சை உள்ளே இழுக்கும்போது என்ன நடக்குதுன்னு சொல்கிறாங்க இல்லைங்க, இது ரத்தத்தில் உள்ள அலர்ஜின்னு சொல்கிறாங்க எங்கள் பாடம். அப்போ ஒரு மூச்சு குழாய் இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த மூச்சு குழாயினோட உள்பக்கம் இருக்குல்ல, அது டக்குன்னு வீங்கிது அலர்ஜினால. அப்போ இப்படி இருக்கிறது இப்படி வீங்குச்சு, இப்படி வீங்குச்சு, இப்படி வீங்குச்சுன்னா இந்த ஓட்டை சின்னதாயிடுதுல்ல. அப்போ இந்த ஓட்டை சின்னதாயிடுச்சுன்னா அதோடைய காற்று எப்படி போகும்? இப்போ நீங்கள் வாயை குமிச்சு வச்சு பண்ணால் விசில் அடிக்கிறோம்ல, அதே தான் இங்கே உள்ளேருந்து வருது. காரணம் அந்த ஓட்டை அடைபட்டு உள்ளே வந்து வர்ற மூச்சு உள்ளே போகிறதுக்கும் வெளியே வர்றதுக்கு இடம் இல்லாதனால இது வரும். இன்னொன்று சொல்கிறேங்க, இது எப்பயுமே நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தா தெரியும் உங்களுக்கு. எந்த டாக்டர்கிட்டையும் நீங்கள் முதல்ல கேளுங்க, இந்த மூச்சை அப்படி உள்ளே இழுக்கிறதா இன்னும் வெளியே விடுறதா, எது ஆக்டிவ் எது பேசிவ் அப்படின்னு கேட்டு பாருங்க. மூச்சை உள்ளே இழுக்கிறதா ஆக்டிவ்பாங்க. ஏன்னா அப்படி உள்ளே நம்ம இழுக்கிறோம், வெளியே விடும்போது மூணு விடுறோம், அது பேசிவ் அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க. ஆனால் அருமையான சகோதரர்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. உள்ளே இருந்து வெளியில வந்து பிரபஞ்சத்தில் காற்று இருக்கு, உள்ள வந்து இந்த டயப்ரம்ன்றது கீழே இறங்குனா அந்த இடத்துல ஒரு வேக்கும் வந்துடும். காற்று எப்பயுமே வேக்கும் உள்ள இடத்த நோக்கி ஓடும். அப்போ உள்ள இழுக்கிறது தளக்குன்னு போயிடும். ஆனால் உள்ளே இருக்க காற்றை வெளியே அனுப்பும் போது இங்கே வெளியில ஃபுல்லாவே ஏர் இருக்கும். அப்போ 20 பேர் வெளியே நிற்கும் போது ஒரு ஆளை பிடிச்சி எப்படி வெளியே தள்ளுவீங்க? அதனால எக்ஸ்பிரேஷன் தான் ஆக்டிவ், இன்ஸ்பிரேஷன்றது உள்ள இழுக்கிறது பாசிவ். இதுவே எனக்கு அக்குபஞ்சர் தான் சொல்லி கொடுத்தாங்க. ஆனால் இந்த அருமையான சயின்ஸ் மூலமா உங்களுடைய ஆஸ்மா வியாதியிலிருந்து முற்றுமுடிய குணமாகலாம். 6 மாதம் இந்த இதை திரும்பி வரவிடாம பார்த்துக்கிட்டீங்கன்னா பழையபடி இந்த ஆஸ்மா நோய் வராது. இந்த ஆஸ்மாக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னாங்க, கத்திரிக்காய், தக்காளி, நல்லெண்ணெய், முட்டை, வெண்டைக்காய், முருங்கைக்காய், மீன் கருவாடு, இந்த ஐட்டங்கள்ல ஏதோ ஒன்று ஒத்துக்கிடாது. முழு வயிறு சாப்பிட்டாங்கன்னா ஒத்துக்கிடாது. ஆயிலாக ஃப்ரை பண்ணி சாப்பிட்டாங்கன்னா அது இரவு நேரங்களில் ஒத்துக்காது. இந்த ஆஸ்மாவின் அழகே என்ன அப்படின்னாங்க, எங்கள் பாடம் அலோபதியில் முதல்ல என்ன போட்டிருப்பாங்கன்னா ஏர்லி மார்னிங் அட்டாக். அப்போ ஏர்லி மார்னிங் அட்டாக் ஜாஸ்தி இருக்கணும்னு அர்த்தம். இப்போ நான் வாத்தியார்ட்ட படிக்கும்போது, சார் என்ன சார் எப்படி சார் அந்த டயத்தை பார்த்துக்கிட்டு வரோம், ஏர்லி மார்னிங் எப்படி சார் தெரியும், உடம்புல எல்லாம் தானே வரணும், நான் அப்படிலாம் எல்லாம் முத்து இது எப்படி தான் சொல்லுவாங்க. எங்கள் பாடம் என்ன அழகாக சொல்லுது பாருங்க, 3 மணிலேருந்து 5 மணிக்கு நம்முடைய உடம்புல உள்ள நுரையீரல் ஓடுபாதை ஓவராக இருக்கும். அப்போ அப்படி ஓவராக இருந்துச்சுன்னா நுரையீரல் ரொம்ப வேலை பார்க்கும், நல்லா பிரிஸ்காக வேலை பார்க்கும். ஏற்கனவே இந்த ஆஸ்மாக்காரனுக்கு நுரையீரலாம் நொஞ்சு பிஞ்சு பிஞ்சு அப்படியே பஞ்சு பஞ்சாக இருக்கும். அதை போய் ஓவராக வேலை விட்டீங்கன்னா இப்போ நுரத்தள்ள மாடை அடித்தா என்னங்க உட்காந்துரும். அது மாதிரி ஏற்கனவே கெட்டு போன நுரையீரல் அந்த 3 to 5 ஓவராக வேலை செய்யும் போது ஆஸ்மாட்டிக் அட்டாக் வருதுன்னு ஒரு காரணம் சொல்கிறேன். என்ன அழகான ஒரு சயின்ஸ் பாருங்க. அதை எங்களுக்கு இதில் ஒவ்வொரு விஷயத்திலையும் காரணம் தெரிஞ்சதுனால ஆஸ்மா நோயை முற்றுமுடிய உங்கள் உடம்பை விட்டு எடுத்துட்டு உங்களுக்கு ஒரு நிம்மதியான சௌரியமான ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக எங்களால் அக்குபஞ்சரால் தர முடியும். அந்த பிரயோஜனப்படுத்திக் கொள்ளுங்க. Thank you. நன்றி, வணக்கம்.